இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்ருதியின் ஃபங்க்ஷன் வந்து நன்றாக நடைபெறுகிறது. அதில் வந்து பாடகர் பாட்டை வந்து பாடிக்கொண்டிருக்க அனைவரும் தங்களுடைய ஜோடிகளை பார்த்து ரொமான்ஸ் பண்ணுகிறார்கள். விஜயாவும் அண்ணாமலையை பார்த்து வந்து வெட்கத்தில் காணப்படுகிறார். இதை தொடர்ந்து வந்து ஃபங்க்ஷனுக்கு சென்ற நீத்து அவர்களை வாழ்த்தி விட்டு தனக்கு காலில் அடிபட்ட விஷயத்தையும் வந்து சொல்கிறார். அதன் பின்பு வீட்டுக்கு வந்த ஸ்ருதி, உங்களால் தான் எங்களுடைய ஃபங்க்ஷன் வந்து நன்றாக நடந்தது அப்படின்னு சொல்லி மீனாவை பாராட்டி அவருக்கு வந்து கிஃப்ட் ஒன்றை வந்து கொடுக்கிறார். அதனை திறந்து பார்த்த மீனாவுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது விலை உயர்ந்த போன் ஒன்றை வந்து பரிசளிச்சிருக்கிறார் ஸ்ருதி. இதனால் வந்து விஜயா, அவளுக்கு இதுக்கு இந்த போனை வச்சா முழம் போட போறா அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ரோஹிணியும் நாங்கள் வந்து அவர்களுக்கு வந்து டைமண்ட் ரிங் போட்டோம், ஆனால் எங்களை வந்து கவனிக்கலை என்று மனோஜுடன் வந்து பேசுகிறார். இதை தொடர்ந்து வந்து டிராபிக் அதிகாரி அவருடைய அம்மாவை வந்து சீதா வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழைத்து செல்கிறார். அங்கே அவருடைய அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாத நிலையில் அவரை வந்து அவசரமாக வேலைக்கு வருமாறு அழைக்கிறார்கள். இதனால் வந்து என்ன பண்ணுவது என்று தெரியாமல் அவரே வந்து யோசித்து கொண்டிருக்கா. அந்த நேரத்தில் வந்து அங்கிருந்த சீதா தான் அம்மாவை வந்து கவனித்துக் கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இதனால் வந்து அவர் சந்தோஷப்பட்டு சீதாவிடம் தனது அம்மாவை கவனிக்குமாறு சொல்லிட்டு கிளம்புகிறார். இன்னொரு பக்கம் ரோகிணி வந்து செட்டியை சந்தித்து சத்யாவின் வீடியோ வெளியான விஷயத்தை வந்து முத்து உன் மீது வந்து சந்தேகம் கொண்டுள்ளார், அதனால் வந்து நீ கவனமாக இருக்குமாறு சொல்ல அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அவனுக்கு ஒரே எதிரி நான் தானே, சந்தேகப்படுவான் என்று மேலும் வந்து சத்யாவை இன்னொரு கேஸில் வந்து மாற்றி விடுவதற்காகவும் பிளான் போடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.